SankaraTV நேயர்கள், ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய நவராத்திரி அஹ், பண்டிகை வாழ்த்துக்களை நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு அஹ், ஹிந்துயிசத்துக்காக, சனாதன தர்மத்துக்காக ஒரு சேனல் நடைபெறுகிறது என்றால் அது வந்து SankaraTV. இது மகா பெரியவருடைய அஹ், சங்கராச்சாரியார் அவர்களுடைய ஆசி பெற்ற ஒரு சேனல் இது. இல்லை எல்லா விதமான அஹ், சத் சங்கங்களுக்குரிய எல்லா விஷயங்களுமே இந்த சேனலில் பண்ணுறாங்க. இப்போ நவராத்திரி என்பதே அடிப்படையாக என்னென்னா, நம்ம கலாச்சாரத்தை தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு விஷயம். எ- எனக்கு வந்து பெரிய கிஃப்ட்டு வந்து என் பையனுடைய மனைவியாக சுத்தி அமைஞ்சுது. எங்கள் அப்பா இருந்தபோது வரைக்கும் ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் வச்சுருந்தோம். அப்புறம் அது விட்டு போச்சு. அதன் பிறகு சுற்றி வந்த பிறகு, இல்லை அங்கிள் நம்ம கொலு வைக்கிறோம், கண்டிப்பாக வைமா, இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, கொலு வைக்கிறதுக்கு என்ன? கொலுவில் இருக்கிற பொம்மைகளை, அந்த இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொம்மைக்கும் பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அதைத்தான் பார்க்கணுன்னு ரசிகர்களும் ஆடியன்ஸும் விருப்பப்படுறாங்க. நம்ம உட்காந்து பேசிகிட்டே இருக்கிறதுல என்ன இருக்குது? அதனால தான் நாங்கள், நீங்கள் தான் வித்தியாசமான ஒரு முறையில் இதை கவர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் சொல்கிறேன். இந்த சேனலை மிக திறமையாக நிர்வகித்து கொண்டு வரும் என்னுடைய அருமை நண்பன் திரு ஸ்ரீராம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணுற ஒவ்வொரு ப்ரோக்ராமும் வீட்டிலேருந்து தொலை தொலைக்காட்சி பார்க்குற எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் உங்கள் சேனலுக்கு கிடைக்கும். அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம்.
SankaraTV நேயர்களுக்கு நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். நான் ஆக்டர் sv sekar சாரோட டாட்டர் இன் லா ஸ்ருதி அஸ்வின் சேகர். இந்த வருஷம் என்னோட தீம் கொலு என்னெல்லாம் கொலு நான் எந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கேங்கிறத வந்து உங்களுக்கு நான் காமிக்க போறேன். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மெயின் நவராத்திரிக்கு வந்து மெயினான ஒரு கொலு வந்து கலசம் வச்சு வைக்கிறது உண்டு. அதையே இந்த வருஷம் நாங்கள் தீமேட்டிக்காக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு மினியேச்சர் கொலுன்னு ஒன்று வைப்போம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு தீம் கொலு வைப்போம். இந்த வருஷம் இன்னொரு தீம் பார்த்தீங்கன்னா பஞ்சானனா, பஞ்ச முகங்கள் கொண்ட சிவன், அஞ்சு ஃபைவ் ஃபேஸஸ் ஆஃப் லார்ட் சிவான்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு தீமாக வச்சுருக்கோம். ஸோ மெயின் கொலுவில் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் மாதிரி தீமேட்டிக்காக நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன், நம்பர்ஸ் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நான் தீமேட்டிக்காக அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் இந்த வருஷம். ஸோ நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்லேருந்து ஒரு பதினோரு நம்பர் வரைக்கும், பன்னெண்டு நம்பர் வரைக்கும் என் எப்படி ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு வந்து to start with one cell animal, அது வந்து ஃபிஷ், அதுலேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் விநாயகர் ஏக்கமுகம், அது வந்து முதல் படியில் வச்சுருக்கேன். ரெண்டாவது படியில் பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ் லவா குச்சா, ஹனுமார் தன் தோள் மேலே லவாவும் குச்சாவையும் தூக்கின்னு இருக்கிற மாதிரி ஒரு பொம்மை வச்சுருக்கோம். அது நம்பர் டூவை குறிப்பிடுறது. பக்கத்தில் வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்மர், இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா இருக்கிற கடவுள்கள் எல்லாம் வச்சுருக்கேன். மூன்றுக்கு வந்து முப்பெரும் தேவர்கள், சங்கீத மும்மூர்த்திகள், அவளை வந்து நம்பர் த்ரீக்கோசரம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான்குக்கு வந்து நால்வர் சமயக்குறவர்கள் நால்வர், அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், அந்த நால்வரை வந்து நம்பர் ஃபோருக்கோசரம் நான் வச்சிருக்கேன். அதே மாதிரி வந்து நான்குல வந்து தட்சிணாமூர்த்தி, அவரோட நான்கு முனிவர்கள், அவ நாலு பேரை வச்சிருக்கேன். நான்கு வேதங்கள், ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நம்பர்ஸ் அடிப்படையில் வைக்கும்போது அஞ்சு ஃபைவுக்கு வந்து பஞ்சானனா, இந்த சிவபெருமான் அஞ்சு முகங்கள் கொண்ட சிவன், அதுக்கப்புறம் அஞ்சு முகங்கள் கொண்ட காயத்ரி, இவங்களை வந்து அஞ்சா நம்பருக்கோசரம் வச்சிருக்கோம். ஆறுக்கு வந்து ஆறு படை வீடு, முருகரோட ஆறு படை வீடு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த குழந்தை முருகர் வந்து கார்த்திகை பெண்கள், அதை வந்து நம்பர் சிக்ஸுக்கு வச்சிருக்கேன். செவனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சப்த கன்னிகைகள், ஏழு கன்னிகைகள், சப்த நதிகள். சப்த நதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரொம்ப அது கொஞ்சம் ரேரான செட்டுன்னு சொல்லலாம். நர்மதா, சிந்து, காவேரி, ஆஹ் ஏழு நதிகள் வந்து அதை வந்து ஒரு செட்டாக வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சப்த கன்னிகைகள், சப்த மாத்ரிகா அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் வந்து ஒரு நம்பர் செவனுக்கு. எயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அஷ்ட பைரவர், அஷ்டலக்ஷ்மி, அஷ்டபைரவர், அஷ்டலக்ஷ்மி, இதெல்லாமே வந்து உங்களுக்கு எட்டு நம்பர் எயிட்டுக்கு. ஒரு ஸ்பெசிஃபிக் ஒரு பொம்மை வந்து ஒரு செட் எயிட் நம்பருக்கு வந்து அஷ்டதிக் பாலகர்கள், அது வந்து கொஞ்சம் ரேரான ஒரு கலெக்ஷன். எட்டு திசைகள், ஈசான்யன், யமன், சோமன், அந்த மாதிரி எட்டு திசைகளும் அது வந்து நம்பர் எயிட்டுக்கோசரம் வச்சிருக்கோம். நம்பர் நைனுக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நவகிரகம். நவகிரகத்தோட சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சூரியன் தன்னோட ஏழு குதிரைகள் பூட்டிய தேர்ல வந்து ஏழு குதிரைகள் வந்து ஏழு நாட்களை குறிப்பிடுறது. ஸோ அந்த சூரியன் வந்து ஏழு குதிரை பூட்டிய தே தேரை வந்து ஓட்டின்னு போற மாதிரி சென்டர்லையும் நவ கிரகங்களை வந்து நைனுக்கு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒம்போதுக்கு நவசக்தி, பாலா, வைஷ்ணவி, கௌ கௌமாரி, அந்த நவசக்தி தேவியர் அவளை வந்து நைன் நம்பர் நைனுக்கு வச்சிருக்கோம்.
டென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தசாவதாரம். தசாவதாரம்ங்கிறது வந்து நம்பர் டென்னுக்கும், ஆழ்வார்கள் வந்து பன்னெண்டு ஆழ்வார்களை வந்து பன்னெண்டுக்கும் வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பர் ஃபார்மேட்லையும் இதை நம்ம கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல பண்ணது தான் வந்து இந்த மெயின் கொலுவோட தீம். அப்புறம் ஒரு ஸ்பெஷல் பொம்மை அப்படின்னு இந்த வருஷம் நிறைய பொம்மைகள் வாங்குறது உண்டு. ஸ்பெஷல் பொம்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தசாவதார பெருமாள். பத்து அவதாரம் தனித்தனியா நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஒரே பொம்மையில வந்து பத்து அவதாரங்களும் வந்து உங்களுக்கு ஒரே சிங்கிள் பொம்மையில வர தசாவதார பெருமாள் வந்து ரொம்ப ரேர். அப்புறம் சென்டர்ல வந்து நம்ம எப்பவுமே வந்து நவராத்திரி அமாவாசை அன்னைக்கு கலசம் ஃபர்ஸ்ட் வச்சிடணும். எல்லா பொம்மைகளை அடுக்கி முடிச்சுட்டு கலசம் வச்சிட்டோம்னா நம்ம பொம்மைகளை வந்து எடுக்கிறதோ ரீஅரேஞ்ச் பண்றதோ அது பண்ணக்கூடாது. ஸோ this is the இந்த இந்த மாதிரி ஒரு முறையை நம்ம வந்து பின்பற்றணும். கலசம் வச்சாச்சு அப்படின்னு சொன்னாலே வந்து எல்லா ஒன்பது ஒன்பது நாட்களுமே வந்து இந்த கொலுவை வந்து ஒரு அம்பாலா நம்ம நினைச்சு எல்லா நாளும் ஒரு ஒரு நெய்வேத்தியம் பண்றதா இருக்கட்டும், ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுக்கறது, இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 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 ஃபங்க்ஷன் மாதிரி மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணாம நிறைய வந்து பீப்புளை வந்து நம்ம வீட்டுக்கும் இன்வைட் பண்ணணும். நாமளும் நாலு பேரோட வீட்டுக்கு போய் இது ஒரு சோஷியலைசிங் ஒரு இதுவாகவும் அந்த காலத்துல இதெல்லாம் தான் பிளான் பண்ணி இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபார்மேட்ல வந்து வச்சிருக்காங்க. இந்த ஒன்பது நாளும் அந்த ஒன்பது சக்திக்கும் வந்து ரொம்ப வெரி வெரி ஸ்பெஷல். இந்த லேடிஸ்க்கு வந்து அவங்க ட்ரெஸ்அப் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், அவங்க வந்து மித்தவங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இது நவராத்திரிங்கிற இந்த ஒன்பது நாளுமே வந்து ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விழா. எல்லாருமே வந்து ஒரு விமர்சையா மூணு படி வச்சா கூட நவராத்திரி கொலு தான். இல்ல நான் வந்து பொம்மை வந்து இவ்வளவுதான் வச்சு மூணு படி வச்சா கூட நவராத்திரி தான். அந்த சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணலாம், அதுக்கு வந்து நாலு பேரை இன்வைட் பண்ணலாம். ஸோ இதுல வந்து நிறைய சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு. இது வந்து நம்ம எல்லா பொம்மைகளுமே பார்த்தீங்கன்னா ஆஹ் மண்ணால கையால பண்ற பொம்மைகள். எல்லா பொம்மைகளும் வந்து ஆஹ் கைவினை பொருட்கள். எத்தனையோ வந்து ஒரு ஃபேமிலிஸை வந்து நம்ம இது வாழ வைக்கிறது. நாம் இந்த புது புது பொம்மைகள் எல்லா வருஷமும் வாங்குறது மூலம் எத்தனையோ ஃபேமிலிஸ் வந்து இதை நம்பி இருக்கு. ஸோ நம்ம இருக்கிற பொம்மைகளையும் பத்திரமா பராமரிச்சும் வைக்கணும், வருஷா வருஷம் புது பொம்மைகளும் வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா நம்ம வந்து இருக்கிற பொம்மைகளையே வைக்கிறோம், ஓகே, பட் புது பொம்மைகள் வாங்குறதன் மூலம் அந்த இந்த கலை அழியாம நம்ம பாதுகாத்துக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இந்த பொம்மைகளை நீங்க பராமரிக்கிறீர்கள், எத்தனை நாட்கள் ஆறுது உங்களுக்கு இதை வைக்கிறதுக்குன்னு நிறைய பேர் கேள்வி எழும்புறது. ஸோ எங்களுக்கு வந்து இது இது எல்லாமே ஒரு ப்ராப்பர் பிளானிங் இருந்தால் எல்லாமே நம்மளால எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஜஸ்ட் ஒரு ஒரு வாரம் நவராத்திரிக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடி ஒரு டைமை கொஞ்சம் ஒதுக்கிட்டு நாம் வந்து இந்த பொம்மைகளை வந்து பத்திரமா எடுத்து அது எல்லாத்தையும் எடுத்து ஒரு தொட தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒம்பது நாளைக்கு வந்து நம்ம நவராத்திரிக்கு ஏற்ற அந்த ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி அடுக்கி முடிச்சதுக்கு அப்புறமா அதே மாதிரி ஒன்பது நாளும் வெளியில தானே இருந்திருக்கு பொம்மைகள், அதெல்லாம் ஒரு தொட தொடச்சதுக்கு அப்புறமா மூக்கை வந்து ஒரு சின்ன ஒரு மஸ்லின் கிளாத், ஒரு பிளெயின் காட்டன் கிளாத்தால அதை கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் மேலேயோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ரேப் அது நல்லா பத்திரமா நம்ம பாதுகாத்து வைக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு விஷயங்கள் நான் வந்து யூஸ் பண்றது அது அது சேஃபா இருக்கிறதுக்கு.
வசம்பு, வசம்பு வேப்பலை, வசம்பு வேப்பலை, அதுக்கப்புறம் வந்து வெட்டி வேர். வெட்டி வேர் என்ன பண்றதுன்னா வந்து மாய்ஸ்சரை ஃபுல்லாக நம்மளுக்கு அப்சர்வ் பண்ணிடுது. சாக் பீஸ், வெட்டி வேர், இதெல்லாம் நாங்கள் பீச் கிட்ட, சென்னையில் பீச் கிட்ட நிறையா இருக்கிறதுனால அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் இல்லாமல் நம்ம பொம்மைகளை எப்படி பாத்துக்க பாதுகாக்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தா. ஸோ இதை வந்து இந்த வெட்டி வேர், சாக் பீஸ் இதெல்லாமே நான் அந்த பாக்ஸில் பேக் பண்ணதுக்கப்புறம் வேப்பலை மெயினாக நிறைய வேப்பலை எல்லாம் போட்டு நல்லபடியாக ப பத்திரமா மூடி வச்சிட்டோம்னா அடுத்த வருஷம் மறுபடியும் பேக் பண்ணி எடுத்து வைக்கும்போது இந்த இதெல்லாம் போட்டு வச்சா நல்லா பராமரித்து ரொம்ப நல்லா வச்சுக்க முடியும். எங்ககிட்ட நிறைய நூறு வருஷத்து பொம்மைகளும் இருக்கு. ஸோ நம்ம பத்திரமா பார்த்துக்கிற விதத்துல தான் இருக்கு நவராத்திரிங்கிறதே. ஸோ பஞ்சானனா, பஞ்சானனாங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு முகங்கள் கொண்ட சிவன். அஞ்சு முகங்கள், சிவனோட அஞ்சு முகங்களே வந்து உங்களுக்கு பஞ்சபூதம், பஞ்சபூதத்தை குறிக்கிறது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அது அஞ்சையும். ஸோ இந்த வருஷத்தோட தீம்ல நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள், தமிழ் சவுத் இந்தியாவில் இருக்கிற பஞ்சபூத ஸ்தலங்களை வந்து நம்ம வந்து குறிப்பிட்டிருக்கேன். உங்களுக்கு இதுல பார்த்தீங்கன்னா வந்து சென்டர்ல இருக்கிற பீஸ் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா வந்து மலை, மலையில வந்து உங்களுக்கு திருவண்ணாமலைனாலே உங்களுக்கு சித்தர்கள், அதனால பதினெட்டு சித்தர்கள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அது பக்கத்துல பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் வந்து ஒரு அத்தியந்த முருக பக்தர், முருகர் மேல நிறைய பாடல்கள் இயற்றிருக்கார். அவர் என்ன பண்ணிடுறார், திருவண்ணாமலையோட மலை உச்சியிலேருந்து முருகா அப்படின்னு குதிக்க போறார். அதை முருகர் வந்து ரெண்டு தன் கை ரெண்டு கரங்களால அவரை வந்து பிடிச்சுக்கிறார். ஸோ அந்த அந்த சீன் வந்து திருவண்ணாமலையில நடந்ததுனால அதை வந்து அந்த தீம்ல நான் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்த இந்த ஜம்புகேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி, இந்த மாதிரி பஞ்சபூத ஸ்தலங்கள் என்னெல்லாம் இருக்கோ, சவுத் இந்தியால இருக்கிற பஞ்சபூத ஸ்தலங்கள் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரு தீம்ல நாம வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். மேல பார்த்தீங்கன்னா முதல் படியில வந்து ரிஷப வாகனத்துக்கு வந்து மேல வந்து சிவன் பார்வதி குடும்ப சகிதமா இருக்கிற மாதிரி ஒரு காட்சி ஒன்று வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது படியில பார்த்தீங்கன்னா ஆஹ் பார்க்கடல், பார்க்கடலை வந்து கடையிறா, அசுரர்களும் தேவர்களும் பார்க்கடலை கடையிறா. பார்க்கடலை கடையும் போது அமிர்தம் வருது, விஷமும் வருது. ஸோ சிவன் என்ன பண்ணிடுறார், அந்த விஷத்தை முழுங்குற மாதிரி ஒரு சிவன் அங்க பக்கத்துலயே வச்சிருக்கேன். முழுங்கின விஷத்தை முழுங்கின சிவன் வந்து எங்க பண்றாருன்னா சுருட்டப்பள்ளியில அம்பாள் மடியில போய் படுத்துக்கிறார். ஸோ அது வந்து அந்த சுருட்டப்பள்ளிங்கிற அந்த ஊர்ல இருக்கிற அந்த சிவபெருமானும் அந்த அம்பாள் மடியில படுத்துட்டு இருக்கிற சிவபெருமான். ஸோ அது வந்து இந்த ரெண்டாவது படியில வச்சிருக்கிற சிவன். அப்புறம் இந்த ரெண்டாவது படியில இந்த பக்கம் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர், பாதி சிவன் பாதி சக்தி. ஸோ சிவன் சம்பந்தமா என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நான் இங்க தீமா டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து சோழ மன்னர்கள், நிறைய சோழ மன்னர்கள் வந்து சிவன் இதை வந்து நம்மளுக்கு சிவன் கோவில்களை நிறைய பண்ணியிருக்கார். ஸோ அதனால மனுநீதி சோழனை வந்து ஒரு ஒரு செட்டா ஒரு தனியா ஒரு தீமா இந்த சைட்ல நான் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னன்னா திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம். ஸோ முருகர் என்ன பண்றார், தன்னோட சிக்கல்ல போய் தன்னோட தாயார்ட்டையும் ஆஹ் சிவபெருமான்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வேலை வாங்கிட்டு எடுத்துன்னு வந்து ஆஹ் சூரனை வந்து வதம் பண்றார். வதம் பண்ணும்போது வதம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் காட்சி தர மாதிரி அந்த சூரசம்ஹாரம் செட்டு. ஸோ என்னெல்லாம் சிவனை ரிலேட்டடா இருக்கும், தங்க அம்மா கிட்ட இருந்து போய் சிக்கல்ல வேண்டி வேல் வாங்கின்னு வந்த வேலை வச்சுதான் அவர் வந்து வதம் பண்ணி ஜெயிக்கிறார் சூரனை. அதனால வந்து அந்த சூரசம்ஹாரமும் வந்து ஒரு தீமேட்டிக்காக வச்சிருக்கேன். ஸோ இதுதான் இந்த வருஷத்து எங்களோட தீம். நீங்க எல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.